ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசுகிற ஒரு வார்த்தை நாம் எடுத்துக்கொள்வோம். லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனால கூடாத காரியம் இந்த உலகத்துல ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு காரியத்துக்காக இன்றைக்கு கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், இன்றைக்கு வேதனையோடு இருக்கலாம். பாருங்க, மனுஷனால கூடாத காரியம் என் தேவ ஆவியானவராலே எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே அதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, எந்த சூழ்நிலையும் சரி, அவரிடத்துல நீங்கள் கேட்கும் பொழுது கேட்கிற யாவரும் பெற்றுக்கொள்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடினாலே, இன்றைக்கு இந்த காலை வேளையிலே கேட்டுக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, என் அன்பு சகோதரனே, தேவன் உங்களுக்கு வேண்டிய காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடிக்கிற தேவன் அவர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு இந்த காலை வேளையிலே நீங்கள் விசுவாசித்து நீங்கள் கேட்கும் பொழுது நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் கர்த்தர் மேலான காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே அவர் செய்து முடிக்க அவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நம்மாலே ஒரு காரியத்தை முடியலன்னு சொல்லி பயத்துல இருக்கிறீர்களோ, இல்ல கலக்கத்தோடு இருக்கிறீர்களோ, இல்ல கண்ணீரோடு இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், தேவனாலே எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுது. மனுஷனால கூடாத காரியம் என் தேவ ஆவியானவராலே எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுது. நம்ம எல்லோரும் செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி அப்பா. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில் ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே ராஜா, தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே ராஜா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள என் தேவனாகிய கர்த்தர் அப்பா நீர் உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.